வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். divinesh அவர்கள் இன்னைக்கு தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுறாரு. ரசிகர்கள் பலருமே இப்போது divinesh அவர்களுக்கு தங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களையுமே சொல்லிட்டு வராங்க. divinesh அவர்கள் மலேசியாவில் இப்போது கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண புகைப்படங்களுமே வெளியாயிருக்கு. இந்த கேக் கட்டிங் செலிப்ரேஷனில் அபினேஷ் அவர்களுமே கலந்துக்கிட்டாரு. divinesh அவர்கள் இப்போது மலேசியா போயிருப்பார் போல். அங்கே தான் இவர் பிறந்தநாளை கொண்டாடியிருக்காரு. அங்கே ஒரு பிரபலமான ஒரு நபர் இவருக்கு கேக் கட் செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காரு. அப்போது அவர் சொல்லும்போது, உன்னை மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங்கான சைல்டை நான் பார்த்ததே இல்லை. உன்னோட குரலுக்கு இங்கே இருக்கிற மலேசியா ஃபேன்ஸ் எல்லோருமே மிக தீவிர ரசிகர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பதிவிட்டிருந்தார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களுமே அவர் சொல்லியிருந்தார். இப்போது divinesh அவர்களுக்கு உலகம் முழுக்க இருந்து பல ரசிகர்களுமே தங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தங்களோட சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களுமே divinesh அவர்களுக்கு மனப்பூர்வமான பிறந்தநாள் வாழ்த்துக்களை இங்கே சொல்லிக்கிறோம். நீங்களுமே divinesh அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னா மறக்காமல் கீழே கமெண்டில் உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.